C Manickam AKA pro motors சார்பா வந்த மாடு புதுக்கோட்டை மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன் பாத்துப்பா, மாடு ரிட்டர்ன்.
நெய்வாய்ப்பட்டி காசி மாடு. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு
மாடு வெற்றி விட்டது. இந்த மாடு வெற்றி விட்டுருப்பா. ஒரு அந்த மாட்டுக்கார என்ன ஆகுறது?
பவுடர் போடக்கூடாது.
ஏன்டா மாட்டை மறிக்கிறீங்க லூசு போயிடலாம்.
மாட்டு மேல பவுடர் போடக்கூடாது.
மாடு வெற்றி விட்டது.
மாட்டு மேல திருநூறு பவுடர் போடக்கூடாது.
ஏய் மாட்டுக்கார் எதுக்கு மாட்டை மறிக்கிற?
மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோயில் மாடு இடையாத்தூர் தாமரை கண்ணன் வார்டு உறுப்பினர் சார்பாக வந்த மாடுப்பா.
நீ வரையும் பிடிக்க வேண்டிய மாடு கொண்டு வர்ற.
அப்ப ஆர்கனைசர்ஸ் விஐபி டோக்கன் தாசில்தார்ட்ட கொடுத்தவங்கள அலோவ் பண்ணுங்க.
ஒரு ஆள் பிடி.
ஆர்டிஓட்ட கொடுத்தது அலோவ் பண்ணணும்.
ஏப்பா தாசில்தார் ஐயா அம்மா கொடுத்த டோக்கனை வந்து அலோவ் பண்ணுங்கப்பா. அதிகாரி உத்தரவு. பெறவாடியில மலைக்குடிப்பட்டி செம்முனீஸ்வரர் கோயில் மாடு இடையாத்தூர் தாமரை கண்ணன் வார்டு உறுப்பினர் சார்பாக வந்த மாடு. ஒரு ஆள் பிடிங்க. இருங்க, வால்ஸ் போகட்டும் அப்புறம் கொடுங்க. அழகுடா விட்றா தம்பி, மாடு வெட்டி விட்டு.
அழகடா.
விராச்சலை PKV Kumaraswamy தொழிலதிபர் சார்பாக வந்த மாடு. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு மாவட்ட ஆட்சியர் பிரதாப் முருகன் மாடு. மாடு வெட்டி விட்டது.
வேகமா வெட்டி விடுங்கப்பா.
எம்எம்ஆர் வழங்கும் ஒரு அண்டா.
தொழிலதிபர் அண்ணன் PKV Kumaraswamy சார்பாக வந்த மாடு. கோவனூர் கார்த்திக் மாடியா. தென்னங்குடி SM மாரி அருள் மாடு. மாடு வெட்டி விட்டது. ஈனா இடையப்பட்டி AL Jayapal Sri Muthu பார்மிஸ் சென்னை அவர்களுக்கு வந்த மாடு. செவந்தியானிப்பட்டி சேகர் மாடியா. SP boys கருப்பு. ஏன் அம்பிட்டு எழுதுறீங்க? என்ன கொடுமை அது.
ஆர் ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா.
ஆமா, ஏய் அங்க போய் பிடிச்ச கூடாது தம்பி. எங்க போய் மாடு கட்டுற? என்னத்துக்கு தாண்டி கட்டுற? என்ன அர்த்தமா பேசுறீங்க? நீ நிக்கிற இடத்த அங்க போய் கட்டுவாங்க, இங்க கட்டியா? மாடு வெட்டி விடு. அம்மன் குறிச்சி சத்யா குரூப்ஸ் மாடு. அம்மன் குறிச்சி சத்யா குரூப்ஸ் மாடு.
கலா ஐஸ்கிரீம்,
மாடு வெட்டி விட்டுறது. செவல புல்லட்டு.
கலா ஐஸ்கிரீம் வழங்கும் ஒரு அண்டா.
இடையப்பட்டி ஜெயராமன் விஜயலட்சுமி சார்பா வந்த மாடு. பொன்னலப்பட்டி PVS கருப்பு குரூப்ஸ் வடிவேல் கோனார் மாடியா. PVS Ramu மாட்டின் பேர் PVS Ramu.
Ponnamaravathi அழகு ஹோட்டல் வழங்கும் வெள்ளை காயின்.
Ponnadapatti PVS கருப்பு குரூப்ஸ் வடிவேல் கோனார் மாடு.
கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் ஒரு அண்டா.
வருகின்ற மாட்டுக்கு பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வழங்கும் வெள்ளை காயின்.
தம்பி மாடு, தம்பி மாடு திருமண பின்னாலதான் கட்டணும். மாடு திருமண பின்னால கட்ட, அப்படி கட்டு. அழகு விட்டுறாத, விட்டுறாத.
அழகடா அழகடா அழகடா.
நோடுங்களா? மாடு வெட்டி விட்டுரு.
இடையப்பட்டி ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா.
இந்த மாடு வெள்ளிக்காயின் வாங்கிப்பா.
தம்பி மாடு அவுக்காதப்பா, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, ஏய் மாடு அவுக்காதனே. அட மாடு அவுக்காத சார், மாடு
இந்த மாட்டுக்கு பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வெள்ளை காயின்.
இல்லனே. ஏய் மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, மாடு அவுக்காத, அவுக்காத.
தம்பி ஓம்பா. ஏய்
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண, வெயிட் பண்ண.
அண்ணே அண்ணே கொஞ்சம் பாருங்க அண்ணே. இந்த மாட்டுக்கா, இந்த மாட்டுக்கா, இந்த மாட்டுக்கா கொஞ்சம் பாரு. மாடு அவுக்காத, மாடு அவுக்காத. இப்படி இப்படி
இந்த மாட்டுக்கு பண்ணமர அளவு ஓட்டுன்னு சொல்றாங்க ஒரு வெள்ளை காயின்.
புதுகை பயமறியா தம்பிகள் நவ சார்பாக வந்த மாடு மேல சிவபுரி AR Malaiyarasan சேர்வ மாடு. மருது 1 லட்சம்டா.
தம்பி
சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
டேய் தம்பி, டேய் தம்பி.
தம்பி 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 வா, தம்பிக்கிட்டு வா.
மாட்டுக்காரு, மாட்டுக்காரு.
அவர்கிட்ட கூட சேரனே கூட. அடே பணம் இருக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதா டீல் பண்ணணும்.
ஆனா சென்ற மாட்டுக்கு நல்ல பிரைஸா போட்டுக்கடா.
காஞ்சிராம்பட்டி துரைசாமி மிராஸ் மாடு KM Chinnamarai. Kanjirampatti Duraisamy Miraz மாடு KM Chinnamarai. எதுக்கு சொல்றீங்கன்னா காசு யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு போய் அப்புறம் திரும்பி மாட்டுக்காரர் வந்து காசு கேட்பாரு. கரெக்டா டீல் பண்ணணும் அதை. காஞ்சிராம்பட்டி துரைசாமி மிராஸ் மாடு KM Chinnamarai. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. அழகா பவுடர் எல்லாம் போட்டு வராங்க. அதிகாரி உத்தரவு, மாடு வெட்டி விட்டுறது. எதுக்குடா இங்க வர்ற மேல? ஏண்டா 1.5 கிலோமீட்டர் மேல ஏறி வர்றேன்.
கார்த்திக் அங்கோ வழங்கும் ஒரு அண்டா.
Powder
Madurai Oomachukulam photography PSP Lily Grace, Lily Grace
மாட்டுக்கு பவுடர் போட, மாட்டுக்கு பவுடர் organiser
அவங்க சார்பாக ஊமச்சிகுளம் கண்ணு மடியா.
மாட்டுக்கு பவுடர் எல்லாம் போடக்கூடாது.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போஸ்ட் கால Madurai Oomachukulam Kannan photography Lily Grace மாடு, டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடியா.
ஆர்கனைசர் organiser ஆர்கனைசர்
மாடு வெற்றி பெற்றது.
இடையப்பட்டி ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா.
அழகுடா வெள்ள புல்லட்டு புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. பாதுகாவலர் நலச்சங்க தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டாமான்.
ஒரு
ஓடிப்போ ஓடிப்போ. ஜல்லிக்கட்டு பாதுகாவலர் நல கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டாமான் மாடியா. தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு கட்டில்,
இடையாத்தூர் சேகர் அவர்களுக்கு வந்த மாடியா. ஒரு கட்லு பொன்னமராவதி நட்சத்திரா ஜுவலர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ஒரு கட்டில்.
ஜல்லிக்கட்டு பாதுகாவலர் நலச்சங்க.
அழகுடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தேங்காய் நார தூவக்கூடாதுப்பா.
இலங்கை தொண்டைமான் செந்தில் சும்மாவா?
தேங்காய் நார தூவக்கூடாது. தேங்காய் நார தூவக்கூடாது. தேங்காய் நார தூவக்கூடாது.
செந்தில் தொண்டைமான்னா சும்மாவா?
தேங்காய் நார தூவக்கூடாது.
என்னடா?